மூச்சு திணறல் மூச்சு இழைப்பு குரட்டையால் அவதியா நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள் தங்கம் டுவெண்ட்டி ஃபோர் ஆஸ்துமா சிகிச்சை நாமக்கல் மற்றும் கான்பூர் இந்த புதனுக்கு நம்ம பூர்வீக ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணி ஃபிஃப்டீன் லாக் கோப்ட் செல்லமா பாருங்கள் அவருக்கு அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி என்பது கடந்த ஆட்சி காலம் இதுவரையில் அப்படி போராட்டத்தில் ஈடுபடுபவர்களை ஒருவர் மீது கூட அவர்களை ரிமாண்ட் செய்கின்ற சூழலை எடுத்துக்கொள்ளவே இல்லை எங்கு இடவசதி இருக்கின்றதோ அங்கு கைது செய்யப்பட்டவர்களை அழைத்து சென்று அங்கேயே ஜாமீன் விடுவித்து விடுகிறார்கள் ஆகவே ஆடு அடைக்கப்பட்ட கொட்டகை வேறு இவர்களை அடைத்து வைத்திருக்கின்ற கொட்டகை வேறு கடந்த கால ஆட்சியை நீங்கள் முற்று நோக்கி பார்த்தால் அதிகாரிகளை உள்ளாட்சி பிரதிநிதிகளை சட்டமன்ற உறுப்பினர்களை நாடாளுமன்ற உறுப்பினர்களை ஏன் அந்த மாவட்ட அமைச்சர்கள் கூட குறை சொல்வதற்காக அவருடைய தேவைகளுக்காக அலைந்து திரிந்து மக்கள் அழுத்து போன காலங்கள் உண்டு மாண்பு தமிழக முதல்வர் எங்கள் உயிரினும் மேலான இந்த இயக்கத்துடைய தலைவர் திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகர் இவருடைய ஆட்சியில்தான் மக்களை தேடி மாநகராட்சி மாமன்ற உறுப்பினரும் வருகின்றோம் மண்டல குழு தலைவரும் வருகின்றோம் சட்டப்பேரவை உறுப்பினரும் வருகின்றோம் நாடாளுமன்ற உறுப்பினரும் வருகின்றோம் ஏன் அதிகப்படியாக பெருநகரத்துடைய மேயரும் வருகின்றார் அமைச்சர் என்ற முறையில் நாங்களும் வீதிக்கு வருகின்றோம் இந்த பணி தொடர்ந்து எங்கள் ஆளு எங்கள் எல்லைக்குட்பட்ட அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் இந்த பணிகளை மேற்கொள்ள மாண்மிகு தமிழக முதல்வர்கள் வகுத்து தந்திருக்கின்றார்கள் இந்த பணியினுடைய நோக்கம் தூய்மையான பகுதி குப்பையில்லாத நகரம் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் சீரான கழிவுநீர் செல்வதற்குண்டான சூழல் உடற்பயிற்சிக்கு தேவையான பூங்காக்கள் மக்களுடைய வாழ்வாதாரத்தை பேணி காக்கின்ற ஆரம்ப சுகாதார நிலையங்கள் எரிகின்ற மின்சார விளக்குகள் தடையில்லா மின்சாரம் இவைகளை மையப்படுத்தித்தான் இந்த மக்களுடைய குறைகள் கேட்கின்ற நிகழ்ச்சியை தொடங்கி இருக்கின்றோம் இதோடு மக்களுடைய தேவைகள் ஒரு ஊனமுற்றோர் அவருக்கு வேண்டிய வாகனம் கேட்டாலோ அல்லது அவருடைய வாழ்வாதாரத்திற்கு தேவையான உபகரணங்கள் கேட்டாலோ அல்லது முதியோர் உதவித்தொகை அதேபோல் கணவனை இழந்த கைம்பெண்களுடைய உதவித்தொகை ஆயிரம் ரூபாய் அதுபோல் இப்போ மகளிர் உரிமை தொகை கிடைக்காதவருடைய கோரிக்கை ஏதாவது இயற்கை சீற்றத்தின் போது இறந்தவர்களுக்கு முறையாக அந்த நிவாரணம் கிடைக்கவில்லை என்றால் அந்த கோரிக்கை எல்லாம் ஒட்டுமொத்தமாக குறித்து கொண்டு ஒரு வார இறுதியில் எந்தெந்த பகுதிகளில் ஆய்வுகளை மேற்கொண்டோமோ அந்த பகுதியில் இருக்கின்ற கோரிக்கைகளும் ஒட்டுமொத்தமாக கூட்டி அது சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளை அழைத்து ஒரு நிவாரணம் காணுகின்ற பணிகளை மேற்கொள்கிறோம் கடந்த மூன்றாவது நாளாக நம்முடைய மேயர் அவர்கள் தொடர்ந்து இந்த நிகழ்விலே பங்கேற்று வருகின்றார் சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட அனைத்து குறைகளையும் அவருடைய உதவியாளர்கள் மற்றும் துறை சார்ந்த சென்னை பெருநகர மாநகருத்துடைய அதிகாரிகள் குறித்து கொண்டு உடனடியாக நிறைவேற்றுகின்ற பணிகளை இன்றைய தினமே நிறைவேற்றி தருகிறார்கள் அல்லது அதற்கு டெண்டர் கோரப்படுகின்ற சூழ்நிலை இருக்கின்ற ஒப்பந்தம் கோரப்பட வேண்டிய சூழல் இருக்கின்ற பணிகளுக்கு உடனடியாக ஒப்பந்தம் கோரப்பட வேண்டிய எஸ்டிமேட் போடப்படுகின்ற வேலைகளையும் தோக்க சொல்லியிருக்கின்றார் நேற்றைக்கு இரண்டு நாள் நடந்த அந்த ஆய்வுக் கூட்டத்தை நேற்று மாலையே சென்னை பெருநகர மாநகராட்சியில் மேயர் அவர்கள் தலைமையில் அந்த அதிகாரிகளை அழைத்து கூறப்பட்ட குறைகளுக்கு உண்டான நிவாரணத்தை தேடிக்கொண்டிருக்கின்றார் அம்பத்தூரில் இருந்து கூட எனக்கே ஒரு நான்கு ஐந்து கைபேசியில் தொடர்பு கொண்டு நேற்றைக்கு கூறிய குறைகளை மாலைக்குள் சரி செய்து விட்டால் என்று வாழ்த்தினார்கள் இந்த வாழ்த்து அனைத்தும் முதலமைச்சர் அவர்களை சாரும் என்று அவர்களிடம் மகிழ்ச்சியோடு தெரிவித்தேன் இந்த நிகழ்வு பெருமளவு வரவேற்பை பெறுகிறது குறைகள் உடனடியாக களைப்பாடுவதற்கு இது ஒரு வடிகாலாக அமைகிறது ஆடோட அவங்களை அடைக்கல ஆடு ஒரு இடத்துல அடைச்சி வச்சுருந்தாங்க இவங்களும் ஒரு இடத்துல அடித்து வச்சுருந்தாங்க இல்லாமல் இப்படி போராட்டங்கள் நடத்துகின்ற பொழுது மக்களுக்கு ஏற்படுகின்ற துன்பங்களையும் அவர்கள் சராசரியாக கணக்கிட வேண்டும் ஆகவே திடீர் போராட்டத்தால் அதுவும் பெண்கள் என்பதால் எங்கு இடவசதி இருக்கின்றதோ அங்கு கைது செய்யப்பட்டவர்களை அழைத்து சென்று சிறைக்கெல்லாம் அனுப்பாமல் அங்கேயே ஜாமீன் விடுவித்து விடுகிறார்கள் ஆகவே ஆடு அடைக்கப்பட்ட கொட்டகை வேறு

கடந்த ஆண்டை கணக்கிட்டு கணக்கிட்டு பார்த்தால் ஆயிரம் கணக்கான போராட்டங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது அமர்ஜி அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி என்பது கடந்த ஆட்சி காலம் இதுவரையில் அப்படி போராட்டத்தில் ஈடுபடுபவர்களை ஒருவர் மீது கூட அவர்களை ரிமாண்டு செய்கின்ற சூழலை எடுத்துக்கொள்ளவே இல்லை அவருடைய தேவை என்னவென்று தெரியவில்லை கேட்டு அறிந்து கொண்டு அவைகளையும் நிறை நிவர்த்தி செய்வோம் மூச்சு திணறல் மூச்சு இழைப்பு குரட்டையால் அவதியா நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள் தங்கம் டுவெண்ட்டி போர் இன்டூ செவன் ஆஸ்துமா சிகிச்சை நாமக்கல் மற்றும் கான்பூர் இந்த புத்தாண்டுக்கு நம்ம பண்ணி பூர்விகால்க்குள்ள